இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற வாக்குத்தத்த வசனம் யோவான் 14:23 இருக்குது. ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கை கொள்ளுவான், அவனில் என் பிதா அன்பாயிருப்பார். இந்த வசனத்தின்படி ஆண்டவர் மேல் அன்பாயிருந்து அவருடைய வசனத்தை கை கொள்கிறது அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, ஆண்டவர் மேல உள்ள அன்புனால அவருடைய வார்த்தைகளை நம்ம பின்பற்றுகிறது, அவருடைய கட்டளைகள் எல்லாத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணுறது தான் இந்த வசனத்தோடைய அர்த்தம். வேதத்தில் நம்ம பார்க்கும்போது ஆண்டவர் இந்தந்த காரியத்தெல்லாம் கட்டளையிட்டிருக்கிறார், இந்தந்த காரியத்தெல்லாம் நம்ம செய்யணும், இந்தந்த காரியத்தெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்ட்டு சொன்னதுனால நம்ம சில காரியத்தை கட்டாயத்தினால நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். மேபி நம்ம ஒவ்வொரு சண்டையும் சர்ச் போகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தினால நம்ம சில டைம்ஸ் போயிட்டு இருக்கலாம். நம்ம உண்மையாக ஆண்டவர் நமக்காக செய்ததை மற்றவங்க கூட சேர்ந்து ஆராதிக்கணும், அவருக்கு நன்றி சொல்லணும் அப்படின்ற உள்ளத்தோடு இல்லாமல் என் பாஸ்டர் சொல்லியிருக்கிறாரு, என் அம்மா திட்டுறாங்க அதனால நான் போகணும் அப்படின்றதுனால நிறைய முறை நம்ம போயிட்டுருக்கலாம்.
Stella Ramola ஒரு வாக்குத்தத்த வசனத்தை சொல்கிறாங்க, யோவான் 14:23. அதில் என்ன சொல்லியிருக்குதுன்னா, கர்த்தரிடத்தில் அன்பாக இருக்க வேண்டும். அன்பாக இருக்க வேண்டும் என்றால் என்ன அர்த்தம் என்றால், அவருடைய கட்டளைகளை கை கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். அப்படி கட்டளைகளை கை கொள்ள வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? அது என்ன, எது அர்த்தம் கொள்ளுதுன்னா, ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா சர்ச்சுக்கு போகணும். மற்றவங்க சொல்லி நம்ம போகக்கூடாது, நாமளே விருப்பப்பட்டு அந்த ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைகளுக்கு போகணும், கர்த்தரை ஆராதிக்கணும் அப்படின்றார். இப்போது இயேசுவோட கட்டளைகளை நம்ம கை கொள்ளணும். கர்த்தரோட கட்டளைகளை நம்ம ஆண்டவரோட கட்டளைகளை நம்ம கட்டளைகளை கை கொள்ளணும். அவருடைய கட்டளைகளை கை கொள்ள நமக்கு என்ன ஆகும்? ஒரு கட்டளைன்னா ஒரு ஆர்டர். ஆர்டர்னா அந்த ஆர்டர் படி நம்ம செயல்பட்டோம்னா நமக்கு பிரச்சனை வராது. இப்போ அரசாங்கத்தில் ஒரு சட்டம் போடுறாங்கன்னா அதை நம்ம கை கொள்ளும் போது ஒரு விதிமுறை, அந்த விதியை நம்ம கை கொள்ளணும். அரசாங்கத்தில் ஒரு விதிமுறையை நம்ம கொடுக்குறாங்கன்னா அதை நம்ம கை கொண்டாது நமக்கு பிரச்சனை இருக்காது. ஒரு ரோட்டில் போகணுன்னா ஒரு விதிமுறை இருக்குது. இப்படி போகிறவங்க லெஃப்ட் ஹேண்ட் சைடு போகணும், வரவங்க ரைட் ஹேண்ட் சைடு வரணும். இப்படி இல்லை விதிமுறைகள். நம்ம ஏடாகூடம் போக முடியாது. ஏடாகூடம் போனால் விபத்து ஆகிறது உறுதி. ஏன்னா அப்போது கட்டளைகள் என்னென்னா அது நம்முடைய கஷ்டங்களை தீர்க்கும். அது என்ன கட்டளை, அதை கை கொண்டால் நம்மளுக்கு என்ன கஷ்டம் தீருன்றதெல்லாம் இவர் சொல்ல மாட்டார். யார்? ஸ்டெல்லா தினகரன் சொல்ல மாட்டார். இவருடைய விளக்கங்கள் எல்லாம் இவருடைய தகப்பன் பால் தினகரன், அம்மா எவாஞ்சலின், தாத்தா தினகரன், பாட்டி ஸ்டெல்லா தினகரன், இவர்களுடைய விளக்கத்தெல்லாம் அவர் மண்டையில் ஏற்றிட்டு அதையும் ஒப்பிக்கிறார், அதையும் திரும்ப திரும்ப சொல்கிறார். இப்போது கடவுளுடைய கட்டளை என்னென்ன, அதெல்லாம் இவர் சொல்கிறது கிடையாது. புத்தம் பொதுவாக ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போயினே இருக்கிறது. வசனத்தை படியே சொல்லிட்டு போயினே இருக்கிறது. வசனத்தினுடைய ஆழம், அகலம், நீளம், உயரெல்லாம் இவர் சொல்கிறது கிடையாது. அதனுடைய ரகசிய மறைபொருளெல்லாம் இவர் சொல்கிறது கிடையாது வசனத்திலிருந்து. ஏன்னா இந்த மாதிரி காலகாலமாக இந்த மாதிரியே ஒரு வெற்று விளக்கங்களை வேதத்திலிருந்து கொடுத்துன்னு இருக்காங்க. வசனத்தை வச்சு வெற்று விளக்கத்தை. அதனால நம்முடைய வாழ்க்கையெல்லாம் வீணாக போச்சு. இன்றைக்கும் கஷ்டங்கள் தீரலை. இப்போ கட்டளை என்னன்னா, நம்முடைய மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் இங்கே கல்வி கற்க வேண்டும் என்பது கட்டளை. அதனால தான் இன்றைக்கி இந்த உலகத்தில் பிறந்தவங்க எல்லாமே ஓடி ஒரு குறிப்பிட்ட வயசில் கல்விக்கூடத்தில் நம்ம போய் காலை வைக்கிறோம், நம்ம பேரை அங்கே பதிவு பண்ணுறோம். அதில் பற்றிலாம் இவருக்கு சொல்ல மாட்டார் Stella Ramola. இவருக்கு அதெல்லாம் தெரியாது. இதை மாதிரி வசனத்தையே சொல்லிட்டு போயிட்டு இருப்பார். பைபிளோட ரகசிய மறைபொருள் இவருக்கு தெரியாது, இவருக்கு தெரியாது, இவர் அப்பா பாலத்திற்கு தெரியாது, அம்மா எவாஞ்சலினுக்கு தெரியாது, அவங்க பாட்டி ஸ்டெல்லா தினகரனுக்கு தெரியாது. ஏன்னா இதையே வசனத்தையே சொல்லிட்டு இவங்க மக்களை மயக்கி இவங்களை கதை கேட்குறவங்களா ஆக்கிட்டாங்க. இவங்க சொல்கிற கதைகளையே வெற்று விளக்கங்களை கேட்குறவங்களா ஆக்கிட்டாங்க இவருடைய ஃபாலோவர்ஸை. இந்த வெற்று விளக்கங்களை கேட்டு கேட்டு மக்களுடைய வாழ்க்கை இன்று கேள்விக்குறியாக நிற்குது. வாழ்க்கை வெற்றா போச்சு, வாழ்க்கை வேஸ்ட்டாக போச்சு. இவங்களுடைய ஒரு அர்த்தமில்லாத விளக்கத்தை, வேதத்தோட அர்த்தமில்லாத விளக்க, வசனத்தோட அர்த்தமில்லாத விளக்கத்தை கேட்டு நம்முடைய வாழ்க்கை இன்னைக்கு அர்த்தமற்றதாக போச்சு. ஒரு எதிர்காலமே கேள்விக்குறியாக இருக்குது. எதிர்காலத்தை எப்படி எப்படி நம்ம கையாளணும், வருகின்ற நாட்களை எப்படி கையாளணும், பண கஷ்டம் இல்லாத எப்படி நம்மளை பாதுகாத்துக்கணும், எப்படி நம்ம வியாதியிலிருந்து நம்மளை பாதுகாத்துக்கணும், அதெல்லாம் இவர் சொல்கிறது கிடையாது. Stella Ramola வசனத்தை சொல்லிட்டு வசனத்திலேயே விளக்கம் சொல்லிட்டு போயினே இருக்குது. வசனத்துக்கு விளக்கம் வந்து எங்கே இருக்குதுன்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்குது. அந்த வேதம் ஒரு கொஸ்டின் பேங்க் புத்தகம், கேள்வி வினாத்தாள் அது. இந்த வேதம்ன்றது ஒரு வினாத்தாள். அதுக்கு பதில் எங்கே இருக்குன்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கு. அதுதான் இங்கே யோசிக்க வேண்டிய விஷயம், நம்ம ஆராய வேண்டிய விஷயம் இதான். அந்த வசனங்கள் நம்முடைய வாழ்க்கைக்கு என்ன சொல்லுது, நம்முடைய வளமான வாழ்க்கைக்கு என்ன சொல்லுது, நம்முடைய வியாதி இல்லாத வாழ்க்கைக்கு என்ன சொல்லுது அப்படின்றத நம்ம இங்கே யோசிக்கணும், ஆராயணும், அதன்படி நடக்கணும். சும்மா ஒரு அந்த காலத்தில் இயேசு கிறிஸ்து போய் அந்த நியாயாதிபதிகளை சண்டை போட்டார் ஞாயிற்றுக்கிழமை கோயிலில், அந்த கோயிலையும் இன்னும் நடத்திக்கிறாங்க. அந்த கோயிலுக்கு போ, ஜபம் பண்ணு, ஜபத்துக்கு அர்த்தம் தெரியாது, ஒன்றும் தெரியாது இவருக்கு. இவர் பேச்சு கட்டி ஜபம் பண்ணுங்க, 24 மணி நேரம் ஜபம், சந்தா கட்டுங்க, வாலிபர் முகாம், இது ஸ்திரீகள் ஐக்கியம், இந்த மாதிரி ஏகப்பட்டதை வச்சு காசை தான் கலெக்ட் பண்ணுறாங்க. தனிப்பட்ட ஒரு வருமானத்தை பெருக்கிக்கிறாங்க இவங்க. ஏன்னா மக்களை வந்து வறுமையில் தள்ளிட்டு அவர்களுடைய வருமானத்தை அதிகமாக்கிக்கிறாங்க. இந்த ஏழைகளுடைய 1000 100 பேருடைய காணிக்கை 10 ரூபான்னு போட்டால் கூட இன்னும் எத்தனை கோடி லட்சங்கள்.
50 வருஷமாக இதே வேலை நடந்துங்குது. அப்புறம் எவ்வளோ எவ்வளோ காசு அவங்ககிட்ட சேர்ந்துருக்கும் பாருங்க. இந்த மாதிரி வேதத்திலேருந்து பிரயோஜனம் இல்லாத விளக்கத்தை தான் கொடுக்குறாங்க இந்த Stella Ramola குடும்பம். இப்போ அவருடைய ஹஸ்பண்ட் வந்துட்டார், டேவிட்சன் வேறு வந்துட்டார். இந்த மாதிரி தலைமுறை தலைமுறையாக இந்த மக்களை குழப்பிக்கின்னு திரிகிறாங்க. மக்களை இவங்களுடைய ஃபாலோவர்ஸை, இவங்களுடைய பிரசங்கத்தை கேட்குறவங்கள வாழ்க்கையை வீணடிச்சுக்கின்னு இருக்காங்க. இவங்களுடைய பிரசங்கத்தை கேட்குறவங்க வாழ்க்கையை வீணாக போகுது. அதே நிலைமை கஷ்டத்தையும் வறுமையிலையும் தான் இவ வாழ்ந்துட்டு கடைசி வரைக்கும் இறக்குறாங்க, மறிக்கிறாங்க. அதுதான் இங்கே நடந்துங்க. ஏசு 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 அங்கே இருக்கிறார், ஏசு பற்றி இங்கே இருக்குது, ஏசு அங்கே சொல்லியிருக்கிற பைபிள், ஏசு இங்கே பைபிள் இந்த இடத்துல சொல்லிக்குது. மனுஷனை பற்றி எங்கே சொல்லியிருக்குது? மனுஷன் இங்கே இப்போ 1000 லட்சங்களுக்கு கொட்டி இப்போ படிக்கிறோமே, அந்த கல்வியை பற்றி பைபிள் எங்கே சொல்லியிருக்குது? இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுறோம் கிடையாது. மோகன் யாராக இருக்கட்டும், ஒருத்தருக்கும் இந்த மாதிரி அறிவு வேலை செய்யலை. ஒரு பக்கம் அறிவு தான் உங்களுக்கு வேலை செய்யும், இன்னொரு பக்கம் அறிவு மூடி போட்டு கிடைக்கும். எனவே இந்த மாதிரி ஒரு வெற்று விளக்கங்களை விட்டு நம்ம விலகணும். நம்முடைய ஆண்டவர் அதுதான் பகுத்தறிவை கொடுத்துருக்காரு. என்ன நடக்குது பைபிள் நம்முடைய வாழ்க்கையை பற்றி என்ன சொல்லுது? நம்ம எவ்வளோ நாள் சர்ச்சுக்கு போகிறோம், பாட்டு பாடுறோம், கைத்தட்டுறோம், இருந்தாலும் நமக்கு வியாதி வறுமை நீடிச்சுக்கினே இருக்குது, குடும்பத்தில் பிரச்சனை, கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள பிரச்சனை நீடிச்சுக்கினே இருக்குது. என்ன காரணம்? அடிப்படை காரணம் என்ன? இதுக்கு பணம் தான் காரணம். பணம் இல்லைன்னா எல்லாத்துலேயும் பிரச்சனை தான். பணம் இல்லைன்னா எல்லாத்துலேயும் பிரச்சனை தான். அந்த பணத்தை தேடு அப்படின்றார் கர்த்தர். கர்த்தர் என்ன சொல்றாரு? அந்த உனக்கு இந்த உலகத்தை வாழ தேவைப்படும் பணத்தை தேடு, படி, நல்லா படிக்கிற வயசுல படிங்க, வேலை செய்கிற வயசுல வேலை செய்யுங்க, ஓய்வு எடுக்கிற நேரத்தில் ஓய்வு எடுங்க. அதுதான் அரசாங்கத்தில் 7வது நாள் ஓய்வு கொடுக்குறாரு, ஓய்வு கொடுக்குறாங்க. இயேசு கர்த்தர் வந்து 6 நாள் உலகத்தை படித்து 7வது நாள் ஓய்வு எடுக்கிறாரு. ஏன்னா வார்த்தையினால படித்து உட்கார்ந்த இடத்துல வார்த்தையில சொல்கிறாரு, எல்லாத்தையும் உண்டாகுதுன்னு வச்சுங்க. ஏன்னா நம்ம ஓடி ஓடி உழைக்கிறோமே, நம்ம எவ்வளோ ரெஸ்ட் எடுக்கணும் இந்த 7வது நாள்? ஓடி உழைக்கிற உடம்புக்கு எவ்வளோ நம்ம அதை பராமரிக்கணும். பயன்படுத்தினே இருந்தால் அப்போ தான் அது பராமரிக்கிறது. நம்ம சரீரத்தில் நாம பயன்படுத்தினே இருந்தால் இங்கே ஓடி அங்கே வேலை, இங்கே வேலை, இந்த வேலை, அந்த வேலை, குடும்பத்தில் 1008 ஏகப்பட்ட வேலை. சமைக்கணும், சாப்பிடணும், காய்கறி வாங்கிட்டு வரணும், அரிசி பருப்பு வாங்கிட்டு வரணும், கறி வாங்கிட்டு வரணும், போய் சம்பாதிக்கணும், அந்த பாத்திரத்துங்களை கழுவணும், இவ்வளோ பிரச்சனை, வீட்டை க்ளீன் பண்ணணும், இவ்வளோ வேலை இருக்குது. என்ன இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒழிச்சிட்டு ஓய்வெடுங்க. 7வது நாள் வெளியில் போகாத, வீட்டை விட்டு வெளியில் போகாத, சமைச்சு சாப்பிட்டு ஓய்வெடுன்னு வேதம். This is the Bible secret. என்ன? உழைக்கும் உடலுக்கு ஓய்வு கொடு, உழைக்கும் உடலை பராமரி, உன்னுடைய உழைக்கும் உடலை பாதுகாத்துக்கொள், உனக்கு பயன்படும் இந்த உடலை பாதுகாத்துக்கொள், பதப்படுத்திக்கொள். அந்த ஒரு நாளிலே எண்ணெய் தேய்ச்சி நல்லா குளிச்சு, முடிய வெட்டாத வெட்டாத வெட்டி, நகத்தை வெட்டாத வெட்டி, ஏன்னா நல்லா எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு நல்ல ஒரு நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கி எடுத்து எழுந்து மறுவாரத்துக்கு நம்ம ஆயத்தப்பட வேணும். அந்த ஆயத்தத்தை ஆயத்தப்பட வேண்டியது தான் அந்த ஓய்வு நாள்.
ஆராதனைன்றது அது ஆயத்தம், அதான் ஆராதனை. நம்ம வந்து அடுத்த நாளுக்கு நம்ம வந்து தயாராகணும். அடுத்த வாரத்திற்கு திங்கட்கிழமை சனிக்கிழமை வரைக்கும் நம்ம உழைக்கிறதுக்கு நம்முடைய சரீரத்தை தயார் செய்யணும், ரெடி பண்ணி வச்சுக்கணும். அடுத்த வாரத்துக்கு போடுற தேவையான சட்டைகள்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும், அயன் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கணும். பிள்ளைகளுக்கு தேவையான ட்ரெஸ் எல்லாம் ரெடி பண்ணி வைக்கணும், ஷூஸ் எல்லாம் ரெடி பண்ணி வைக்கணும், செப்பெல்லாம் ரெடி பண்ணி வைக்கணும். என்னென்ன தேவை அதெல்லாம் போய் கடையில் வாங்கிட்டு அந்த ஒரு நாள் காய்கறி வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கணும். இவ்வளோ வேலை இருக்குது. ஆயத்த நாள் இது. அடுத்த வாரத்துக்கு நம்ம அந்த ஒரு நாள் ஆயத்தப்படணும். அதுதான் ஆராதனை. அதுதான் பைபிள் சொல்ல உண்மையான ஆராதனை. அதான் நம்முடைய ஆயத்தப்படுறது தான் இங்கே ஆராதனை. நம்முடைய நமக்கு தேவையானதை நாம் செய்து கொள்வது தான் இங்கே ஆராதனை. அதுதான் இங்கே குறிப்பிடுது பைபிள். ஏன்னா நீ எல்லாத்தையும் அன்றைக்கி ஒரு நாள் போய் அந்த ஒரு நாளும் வெயிலில் போய் நீ குளிச்சுட்டு பேண்ட்டை மாட்டிக்கின்னு சட்டையை மாட்டி புடவை மாட்டிக்கின்னு சுடிதார் மாட்டின்னு போய் உட்காந்துக்கின்னு கை தட்டி முட்டி போட்டுக்கின்னு முட்டி வலிக்கு உட்காந்துக்கின்னு சொல்லலை. இதெல்லாம் வந்து இவங்க சொல்ல மாட்டாங்க. இதெல்லாம் சொல்லிட்டா கடவுளுக்கு விரோதமான விளக்கங்கள் இதெல்லாம், இயேசு கிறிஸ்து பிடிக்காத விளக்கங்கள் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிறது இவங்க Stella Ramola, அம்மா எவாஞ்சலின் இந்த மாதிரிலாம். இங்கே உழைச்சா தான் நமக்கு இங்கே காசு, அறிவை பயன்படுத்தி உழைத்தா தான் காசு, உடலை பயன்படுத்தி உழைத்தா தான் இங்கே காசு. ஓரமாக உட்காந்துட்டு ஜெபம் பண்ணிட்டு இருந்தா காசு தரமாட்டேன்னு பைபிள் சொல்லுது. உழைக்காதவனுக்கு இங்கே சாப்பாடு கிடைக்கவில்லைன்னு கொடுக்கக்கூடாதுன்னு இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு. நான் சொல்லலை, இதெல்லாம் வந்து இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, பைபிள் சொல்லுது. எனவே மக்களே, இது போன்ற வேதத்திலிருந்து தவறான தகவல்களை தரும் Stella Ramola போன்றவர்களை நாம் விட்டு விலகி நமக்கு நம்முடைய சந்ததிக்கும் எதிர்காலத்துக்கும் தேவையான வாழ்க்கை வாழ்ந்து இன்பமாக, செழிப்பாக, ஆரோக்கியமாக, வளமான வாழ்க்கை வாழ்வோம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
Yeah.